அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி PHH மற்றும் AAY ration அட்டைக்கு மிக முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்ன முக்கியமான அறிவிப்பு, என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள், பல்வேறு புதிய பொருட்கள் எல்லாமே உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட அரசின் நலத்திட்ட உதவிகள், உணவுப் பொருட்கள் விநியோகம் ரேஷன் கார்டு அடிப்படையில் வழங்கப்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் பொது விநியோக திட்ட பயனாளிகள் தங்கள் ரேஷன் கார்டில் பெயர் சேர்த்தல் மற்றும் பெயர் நீக்குதல், முகவரி சான்று, தொலைபேசி எண் பதிவு ஆகியவற்றை மேற்கொள்ள வருகிற சனிக்கிழமை நாளை நாட்கள் 12/7/2025 அன்று பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் நடைபெற உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. தமிழக அரசின் கீழ் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வரும் கூட்டுறவுத்துறை மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறையின் கீழ் ரேஷன் கடைகள் இயங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் அரிசி, பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் இலவசமாகவும் விலை மலிவாகவும் வழங்கப்பட்டு வராங்க. தமிழகம் முழுவதும் சென்னை உட்பட 38 மாவட்டங்கள்ல 34,792 ரேஷன் கடைகள் இயங்கப்பட்டு வந்துள்ளது. சுமார் 33,000 கடைகள் நேரடி கூட்டுறவுத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ரேஷன் கடைகள்ல கைரேகை பதிவு செய்வதன் மூலமாக மக்களுக்கு ஏற்கனவே பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டாங்க. ஆனால் தற்போது கண் கருவிழி மூலமாக தற்போது மக்களுக்கு பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் நடைமுறை தற்போது அனைத்து மாவட்டங்களும் விரிவுபடுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் அல்லாம ரேஷன் கடைகள்ல பொருட்கள் தரம் குறைவாக இருப்பதன் காரணமாக மக்கள் குற்றம் சாட்டி வராங்க. அடுத்தபடியாக எடைகள் குறைவாக இருப்பதன் காரணமாகவும் மக்கள் குற்றம் சாட்டி வராங்க. இதன் அடிப்படையில் தற்போது தமிழக அரசு ஒரு புதிய திட்டங்கள் ரேஷன் கடைகளுக்கு கொண்டு வரப்பட்டாங்க. அதாவது சூப்பர் மார்க்கெட்ல பயன்படுத்தும் நடைமுறை எல்லாமே தற்போது ரேஷன் கடைகளை கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அதாவது சூப்பர் மார்க்கெட்ல பொருட்கள் எடை சரியாக இருந்தால் மட்டும்தான் ரசீது வழங்கப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டாங்க. அதே போல 16 கிலோ இல்ல 12 கிலோ அப்படின்னும் ரேஷன் அரிசி துல்லியமாக எடை இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு ரசீது கொடுப்பதாக தற்போது அந்த எடைகள் சரியாக இருக்கப்பட வேண்டும்ன்றதுக்காக இந்த திட்டங்கள் ரேஷன் கடை வாயிலாக கொண்டாடப்பட்டிருக்காங்க. இதன் மூலியமாக மக்களுக்கு துல்லியமான எடையுள்ள பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டன. குறிப்பாக நாளை நாட்கள் குறைதீர்க்கும் முகாம் மூலமாக அனைத்து மக்களும் கண்டிப்பாக இதை பயன்படுத்தி உங்களுடைய ரேஷன் அட்டையில பல்வேறு மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.